வணக்கம். இன்னைக்கு மார்கழி மாதம் 17ஆம் நாள். இத்தனை நாளும் பாவ நோன்பு நோக்கிற பெண்கள்லாம் தன்னுடைய தோழியை எழுப்புற மாதிரி பாடினாங்க. நேத்திக்கு கண்ணனை எழுப்புறதுக்காக நந்தகோபருடைய அரண்மனை வாசல்ல இருக்கிற பாதுகாவலன்ட்டு உத்தரவு கேட்டாங்க. இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் பாவை பெண்களோட சேர்ந்து கண்ண பெருமானை எப்படி எழுப்புறாங்கன்னு பாப்போமா? அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா பாடியிருக்கா ஆண்டாள் நாச்சியார். நமக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, பருக நீர் இதெல்லாம் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு தர்மம் செய்யக்கூடிய எங்களுடைய தலைவனாக இருக்கிற நந்தகோபரே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். அழகிய கொடி போன்ற இடையை உடைய பெண்களுக்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய இளகிய மனம் கொண்ட தீபம் போன்ற மங்களகரமான முகத்தை கொண்ட யசோதா பிராட்டியே, தாங்கள் எழுந்தருள வேண்டும். தன்னுடைய திருப்பாதங்களால் விண்ணை கிழித்துக் கொண்டு இந்த உலகத்தையே அளந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய எங்கள் கண்ணன், உலகளந்த கண்ணா, நீ கண்விழிக்க வேண்டும். அழகா காலிலே செம்பொன்னால் ஆன சிலம்பினை அணிந்திருக்கக்கூடிய செல்வத்தின் திருமகனாக இருக்கக்கூடிய பலராமனே, நீயும் உன்னுடைய தம்பியும் எழுந்து வந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும்னு ரொம்ப அழகா பாடியிருக்கா ஆண்டாள் நாச்சியார். இந்த திருப்பாவையில இருக்கிற சிறப்பு மூணாவது பாட்டுல ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடின்னு வாமன அவதாரத்தினுடைய சிறப்பை பாடியிருப்பா. 24வது பாட்டுல அஞ்சு உலகமளந்தாய் அடி போற்றின்னு வாமன அவதாரத்தினுடைய சிறப்பு. இந்த பாடல்லையும் ரொம்ப அழகா உலகளந்த பெருமானுடைய சிறப்பை, அந்த நாராயணனுடைய சிறப்பை உருகி உருகி பாடியிருக்கா ஆண்டாள் நாச்சியார். நாமும் இந்த நல்ல நாள்ல கண்ணபெருமானுடைய பெருமையை பாடி அவருடைய பேரருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.